Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, முட்டை அமினோ கரைசல் வந்து தயார் செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். ஸோ இதற்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் அளவு வந்து நம்மளுடைய லேண்ட் இருக்குது அப்படின்னாக்கல, அதற்கு ஒரு 20 முட்டை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அது கூட வந்து ஒரு எலுமிச்சைப்பழம் வந்து ஒரு 20லேருந்து 25 எலுமிச்சைப்பழம் எடுத்துக்கிறோம். ஒரு 1/4 கிலோ அளவுள்ள நாட்டு வெல்லம் வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த முட்டையை வந்து நம்ம ஒரு ஜாரில் நல்லா ஒரு க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு அதுக்கு சரியான மூடி இருக்கக்கூடிய ஒரு ஜார் வந்து எடுத்து அந்த முட்டையை அந்த எக்கு உள்ளே இருக்கக்கூடிய கரு வந்து கீழே வர மாதிரி, அந்த கூம்பு வடிவம் இருக்கிறது மேலே வர மாதிரியும், அந்த கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறது வந்து கீழே வர மாதிரியும் அந்த பொசிஷனில் வந்து நீங்கள் அந்த எக்கை வந்து அடிக்கிறங்க. வந்து 20 முட்டையை அந்த ஜாருக்குள்ளே அடிக்கிறீங்க. ஸோ அதே ஜாரில் அந்த எலுமிச்சைப்பழ சாறு எடுத்து அதுக்குள்ளே ஃபுல்லாக எல்லாம் ஊற்றிருங்க. அந்த முட்டை நனையிற வரைக்கும் நம்ம ஊற்றிடணும், சரிங்களா? அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அந்த சாறு எடுத்த அந்த தோல் பகுதியுமே வந்து கட் பண்ணி அதுக்குள்ளே எல்லாமே போட்டு வச்சுருங்க. அந்த எலுமிச்சை பழம் வந்து பத்தலைனாக்கில் 25 பழம் பத்தலை அப்படின்னாக்கில் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எடுத்து அந்த எந்த அளவுக்கு அந்த எசென்சியல் வருதோ அதை எடுத்து ஃபுல்லாக அந்த முட்டை மூழ்கிற அளவுக்கு எடுத்து ஊற்றி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் அது நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு டார்க் ரூமில் வச்சுருங்க. ஸோ அந்த டார்க் ரூமில் வச்சு ஒரு 10 நாள் கழிச்சதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி எடுத்து அந்த முட்டையை வந்து நல்லா வந்து ஒரு கலர் நல்லா டார்க் கலராக சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதை வந்து நல்லா நீங்கள் நல்லா வந்து அது எல்லாமே பிரேக் பண்ணி நல்லா நல்லா க்ரஷ் பண்ணி உடச்சி விட்டு அந்த கலவையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம 250 கிராம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெல்லத்தை வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த கலவையை மறுபடியும் அதே இடத்துல வந்து நீங்கள் நல்லா ஒரு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ அந்த கலவையை 20 நாள் வரைக்கும் நம்ம சேஃபாக வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து தான் அந்த விவசாயத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்துவோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்ச கலவை வந்து ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ஒரு 1 லிட்டருக்கு மேலே வந்து கிடச்சிருக்கும். என்னென்னா ஒரு 20 70 எலுமிச்சை பழம் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 20 முட்டையினுடைய கலவைகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஜாகரி இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து ஒரு லிட்டருக்கு மேலே நம்ம கலவைகள் வந்து கிடச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய கலவைகள். இப்போ நீங்கள் வந்து ஒரு டேங்க் 10 லிட்டர் டேங்க் அளவுள்ள ஒரு ஸ்ப்ரேயர் எடுத்திருக்கீங்க அப்படின்னாக்கில் அதுக்கு வந்து ஒரு 100 ml வந்து இந்த கலவையை வந்து நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி செடிக்கு வந்து மாலை நேரத்தில் வந்து நம்ம ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும். எல்லா வகையான செடிகளுக்குமே கொடுக்கலாம். ஸோ இது கொடுக்கறதுனால என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னாக்கல, பயன்கள் அப்படின்னாக்கல, செடிகளுக்கு வந்து அதிகப்படியான கால்சியம் சத்தை வந்து செடிக்கு எடுத்து கொடுக்கும். அதிகப்படியான கால்சியம் சத்தை வந்து செடிக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பயிர்களுக்கு ஒரு வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும், பூச்சி விரட்டியாகவும் வந்து செயல்படும். நீங்கள் கீரை பயிர்களுக்கு எல்லா வகையான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். அதிகமான பூக்கள் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தும். ஸோ மீன் அமிலம் வந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்யுதோ அந்த மாதிரி செடிக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டராகவும் வேலை செய்யும். நுண்ணூட்டச்சத்தும் வந்து இதில் நிறைய இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நம்ம இப்போ செடிக்கு வந்து ஒரு க்ரோத்தில் வளர்ச்சி ஊக்கியாக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். சரிங்களா? நம்மளே செஞ்சு நம்மளே நம்மளுடைய பயிர்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பயிர் நீங்கள் பயிர் வந்து நடவு செஞ்சிட்டிங்கன்னாக்கில் அப்போவே வந்து இந்த கரைசலை வந்து தயார் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஒரு மாதம் வந்து தேவைப்படும். அப்போ உங்கள் செடி வந்து சரியான வளர்ச்சி வர டைமில் வந்து நீங்கள் இதை பூ பூக்கக்கூடிய டைமில் வந்து நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லா ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? இது யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி பெட்டராக ரிசல்ட் இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you farmers.